வணக்கம் நண்பர்களே. இன்று தமிழக சட்டசபை 2025ஆம் ஆண்டின் முதல் சட்டசபை தொடரை இன்று கூட்டுவதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆளுநர் உரை ஒரு 45 நிமிடம் நடக்கும். அதன் பின்பு மறைந்த ஈரோடு சட்டமன்ற தொகுதி வேட்பாளர் எம்எல்ஏ EV Elangovan அவர்கள் அவருடைய மறைவிற்கு அஞ்சலி செலுத்திவிட்டு அதன் பின்பு சட்டசபை வழக்கமான நிகழ்வுகளில் தொடரும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் சட்டசபைக்கு வந்தவுடன் ஆளுநரை அவமதிப்பதையே குறிக்கோளாக கொண்டிருக்கிறார்களா என்று தெரியவில்லை. ஆளுநர் என்ன சொல்லுகிறார்? எல்லா சட்டமன்றங்களிலும் அந்த சட்டமன்ற தொடரின் ஆரம்பத்திலும் முடிவிலும் தேசிய கீதம் பாடப்படும். காரணம், கூட்டாட்சி தத்துவத்தின் அடிப்படையில் இயங்கக்கூடிய ஒரு இந்திய அரசாங்கம் அதனுடைய தேசிய கீதத்தை அந்த சட்டசபையில் பாடித்தான் ஆரம்பிக்க வேண்டும், இறுதியிலும் பாட வேண்டும் என்று கூறுகிறார். யார்? ஆளுநர் ரவி. தமிழக அரசு என்ன சொல்கிறது? நிகழ்ச்சியோட இறுதியில் தான் நாங்கள் தேசிய கீதம் பாடுவது வழக்கம், இயல்பு. ஸோ எங்கள் இறுதியில் தான் பாடப்படும் என்று இவர் விடுத்த கோரிக்கையை மறுத்திருக்கின்றனர். யார்? ஆளுநர் விடுத்த கோரிக்கையை மறுத்து தமிழ் தாய் வாழ்த்து மட்டும் பாடப்பட்டிருக்கிறது. அவர் அதை மட்டும் கேட்டுவிட்டு இதையும் சொல்லியிருக்கிறார். ஆரம்பிக்கலைன்னு கிளம்பிட்டார். இது ஆளுநருடைய சட்டசபை புறக்கணிப்பு. சட்டசபையில் காங்கிரஸ் கட்சிக்கு எதிராகவும் ஆளுநருக்கு எதிராகவும் போராட்டம் சத்தம் போட்டது வேல்முருகன், தமிழக வாழ்வுரிமை கட்சி. அவர் ஏன் காங்கிரஸ் எதிர்த்தும் ஆளுநரை எதிர்த்தும் போட்டார், ஏன் திமுக விட்டு வச்சாருன்னு தெரியல. ஒன்று ஒரு பக்கம். அதிமுக யார் அந்த சார் அப்படின்னு கேட்டு அந்த சட்டசபையில் மிக கடுமையாக கோஷம் எழுப்பி சட்டசபை தொடரை புறக்கணித்து வெளியே வந்து உலகம் போல பேட்டி கொடுக்கிறது. இதில் நமக்கு புரியாத விஷயம் என்ன இருக்கிறது என்றால், இதில் புரியாத விஷயம் என்று சொல்ல முடியாது, இது வழக்கமான விஷயம்தானே, இதில் என்ன இருக்கிறது என்று எல்லோரும் கேட்கலாம். அவர் ஆளுநர் சட்டசபையை புறக்கணிப்பதும், ஆளுநர் வந்தால் அவர் சட்டசபையை புறக்கணிக்கும் அளவுக்கு அவரை கோபப்படுத்துவதும் அவமரியாதை செய்வதும் இந்த அரசாங்கமாக இருக்கும் பொழுது அவரும் அப்படித்தானே இருப்பார் என்று ஒரு சாரார் கேள்வி எழுப்பலாம். ஆனால் இதில் இருக்கும் உண்மையை புரிந்து கொள்ளுங்கள். சட்டசபை இது போன்ற நிகழ்வுகளுக்கான மோதலுக்கான இடம் அல்ல. மக்களுடைய குறைகளை தேவைகளை அறிந்து திட்டமிட்டு அதை சட்டமன்றத்தில் விவாதம் செய்து நிறைவேற்றி மக்கள் பணி ஆற்ற வேண்டியவர்கள் இது போன்ற தங்களுடைய ஒரு சொந்த கோரிக்கைகள், ஏதோ தாங்கள் கடைபிடிக்கிற கொள்கைகளையும் நெறிமுறைகளையும் அங்கே புகுத்தி அந்த சட்டசபையினுடைய தொடக்கமே ஒரு விரும்பத்தகாத நிகழ்வாக ஆக்கி இதில் எந்த அரசியல்வாதிக்கும் லாபம் இல்லை. ஏன் இவ்வாறு செய்கிறார்கள் என்றும் தெரியவில்லை. இதில் நடிகர்கள் அரசியலுக்கு வரலாமா, வாரிசுகள் அரசியலுக்கு வரலாமா என்றெல்லாம் கேட்கிறார்கள். நான் கேட்கிறேன், முதலில் நீங்கள் நாகரிகமான மனிதர்கள் சட்டசபைக்குள் வாருங்கள். உங்களுடைய செயல் ஒருவரை ஒரு செயல் செய்ய தூண்டுகிறது அல்லது உங்களுக்கு எதிராக செயல்பட தூண்டுகிறது என்றால் அதை சட்டமன்றத்திற்கு வெளியே நீங்கள் வாதம் செய்யுங்கள், சமரசம் செய்யுங்கள், சட்டசபைக்கு உள்ளே அல்ல. சட்டசபைகள் எதற்காக, சட்டமன்றங்கள் எதற்காக உருவாக்கப்பட்டது என்பது கூட அடுத்த தலைமுறையினருக்கு தெரியாமல் கூட போய்விடலாம். தொடர்ந்து சேனல் பாருங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம்.